முத்து வந்து சிந்தாமணியை நேரில் சந்திச்சு அவரை பிளாக்மெயில் செய்தார். மீனாவின் பைக்கை திருப்பி தரவிட்டா உங்கள் காரை கொளுத்தி விடுவேன் அப்படின்னு மிரட்டுதாரு. மீனாவின் பைக்கை சிந்தாமணி ஆட்கள் தான் திருடி இருக்காங்க என்கிற விஷயம் முத்துவுக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் நேரடியாக சிந்தாமணியை சந்திக்க போறாங்க. அவர் யோகா கிளாஸ்ல இருந்து வெளியே வந்ததும் தன்னுடைய கார் எங்க அப்படின்னு தேடிக்கொண்டு இருக்கும்போது அங்கு வரும் முத்து வந்து காரை நான் தான் தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை சிந்தாமணி நம்பாதனால உடனே தன்னுடைய ஃபோனில் உள்ள ஆதாரத்தை காட்டுதாங்க முத்து. தன்னுடைய காரை தூக்குறத உங்க அம்மா கிட்ட நான் சொன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சிந்தாமணி சொன்னதும், அப்படியா, நீங்க செஞ்ச வேலையும் சொல்லட்டுமா அப்படிங்காரு முத்து. வண்டியை ஏன் தூக்குனீங்க அப்படின்னு முத்து கேட்காரு. அதுக்கு அவர் வந்து நான் அதெல்லாம் பண்ணலை அப்படின்னு மழுப்புதாங்க. உண்மையை சொல்லாட்டா உங்க காரை நான் கொளுத்தி தீபாவளி கொண்டாடிடுவேன் அப்படின்னு முத்து மிரட்டுதாரு. வேற வழி இல்லாம உண்மையை ஒத்துக்கிட்டுதாங்க சிந்தாமணி. பின்னர் காரை வச்சு நான் மீனா வண்டியை எங்க இருக்கு என்பதை சொல்லிடுவாங்க அப்படின்னு கண்டிஷன் போடுதாங்க. சிந்தாமணி அதை எடுத்து கார் அங்கு வருது, அதில் ஏறி செல்லும் முன் அட்வைஸ் கொடுத்து இங்கு தான் மீனா வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சிந்தாமணி. அவர் சொன்ன இடத்துக்கு சென்று மீனாவின் வண்டியை தேடி பார்க்காங்க முத்து. அங்க அந்த வண்டி இல்லாதனால அங்க இருப்பவங்களை அடிச்சு அந்த வண்டியை எங்க அப்படின்னு கேட்காங்க. அவர் வந்து அந்த பைக்கை பிகருக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனி அது கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால பைக்குக்கான காசை அவங்க கிட்ட இருந்து வசூலிக்க முடிவெடுக்காங்க முத்து. பைக்கை எடுத்தவங்க கிட்ட இருந்து 30,000 கேட்காங்க. மிச்சம் உள்ள 40,000த்தும் சிந்தாமணியிடம் வாங்கி தர வேண்டும் அப்படின்னு உத்தரவும் போடுதாங்க. அவங்களும் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணுதாங்க. மணி விஷயத்தை சொல்லுதாங்க. ரோஹிணி சொல்லித்தானே இதையெல்லாம் செஞ்சிருந்தோம். சிந்தாமணி உடனே அதனால ரோஹிணிக்கு ஃபோன் போட்டு 40,000 கேட்காங்க. கொடுக்கலனா உன்னால தான் இதெல்லாம் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுதாங்க. இதனால வேற வழி இல்லாம பணம் கொடுக்க சம்மதிக்காங்க ரோஹிணி. ரோஹிணிக்கு இது தேவையில்லாத மேட்ரு. அந்த பணத்தை தன்னுடைய கணவர் மனோஜிடம் கேட்காங்க ரோஹிணி. இதை எடுத்து என்ன ஆனது? ரோஹிணி கிட்ட பணத்தை மனோஜ் கொடுப்பாரா? சிந்தாமணியிடம் பைக்கை தூக்க சொன்னது ரோஹிணி தான் அப்படின்னு உண்மை முத்துக்கு தெரிய வருமா என்பதை இனி வரும் எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.